ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பெருந்துறையில் இருக்கக்கூடிய சானிடோரியம் ஹாஸ்பிட்டலுங்க. காச நோய்க்கு ரொம்ப ஃபேமஸான ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தாங்க. நாங்கள் எதுக்கு இங்கே வந்தோம் அப்படின்னா, என்னோடய பையனுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு. என்கிட்ட சொன்ன வரைக்கும் நிறைய பேர் இங்கே வந்தால் ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் இங்கே வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். என் பையனுக்கு இது வரைக்கும் கோல்டு வரதே ரொம்ப ரேரு தான். பட் இப்போ தான் வந்து அவனுக்கு சளி பிடிச்சிருக்குன்னு நிறைய ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்த்துட்டு ரெடியாகவே இல்லை. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது அவனுக்கு ஹெவி வீசிங் இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்குமே இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி அவ்வளோவா தெரியாது. என்கிட்ட சொன்ன வரைக்கும் டிபினால் ரொம்ப முடியாமல் வர்றவங்க, இந்த கோல்டுனால் முடியாமல் வர்றவங்கெல்லாம் இங்கே அட்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க திரும்பி போகும்போது ரொம்ப நல்லா ஹெல்த் கண்டிஷனோடு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டு தாங்க. இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டலு. நான் பார்த்த வரைக்கும் இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். பட் ரொம்ப க்ளீனாக இருந்தது. இங்கே எந்த டெஸ்ட்டுனாலும் ஃப்ரீ தான். மாத்திரை மருந்து எல்லாமே ஃப்ரீ தான். நான் பார்த்த வரைக்கும் இருந்ததை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்குமே இன்னும் டீட்டெயிலாலாம் தெரியாது. பட் இதெல்லாம் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய பையனுக்கு பயப்படுற மாதிரி ரொம்ப பெரிய அளவுலலாம் ஒன்றும் கிடையாது. டேப்லெட்ஸ் தான் எழுதி கொடுத்துருக்காங்க. மேற்கொண்டு டெஸ்ட்டுக்கும் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. என்னோடய பையன் ரெக்கவர் ஆகிறத பொறுத்து மேற்கொண்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்குவேன். நன்றி.